தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, July nineteen ninety eight. Ready for hardware's dictation. கல்லூரியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு எல்லோரும் அடைகின்ற மகிழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பளித்தமைக்காக வந்திருக்கிறேன். முதலில் ஆண்டுகளில் தலைவரும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிகச்சிறந்த அடைந்திருப்பதற்கு ஆவார்கள். அடிப்படை காரணம் நிறுவனத்தின் நண்பரும் நீண்டகால கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதிலும் அதிலும் குறிப்பாக தமிழகம் கல்வி பெறுவதன் மூலம் திடமான நம்பிக்கை கொண்டவர். மேலும் மேலும் எத்தனையோ இருந்தாலும் பள்ளிகள், கல்லூரிகள், ஒரு சில பொதுமக்கள் பார்க்கிறோம். சற்று இயங்கும் நாடுகிறார்கள். ஆசிரியர்கள், நிறுவனங்கள் சிந்தித்து இருக்கிறார்களோ, இயங்குகின்றனவோ, முன்னேற முடியுமென்று பிள்ளைகள் நல்ல முறையில் ஒழுங்குடனும் நினைப்பதுதான் என்று தலை சிறந்த நிர்வாகத்திலுள்ள விளங்குவதற்கு பெற்றோர்கள் கருதுகிறேன். உறுதுணையாக உள்ள நான் பாராட்டக் கடமைப்பட்டிருக்கிறேன். அடைவதற்கும் மக்களாட்சி பற்பல துறைகளில் முன்னேற்றம் கற்றவர்களாக முன்னேறிய அடிப்படையானது. பல்வகை நாடுகளின் வளர்ச்சிக்கு அறிஞர்கள் பலருடைய கருத்தாகும். இந்த நிலைமை அனைவருக்கும் போன்ற மட்டுமல்லாமல் தனியார் கேட்டுக்கொள்கிறேன். இக்கல்லூரிகள் மேலும் வளர்ச்சியடைய இயற்கை குறிக்கோளை அடையாமல் இருப்பதாகும். விடை பெறுகின்றேன். வணிக உடை நிலையத்திற்கு உடை வகைகள் கேட்டுக்கொண்டுள்ளபடி கைத்தறி முகவராக தயாரிக்கும் சிலவற்றையும் வண்ணமிகு உடைகளின் பட்டியலையும் தேதியிட்ட தயவு செய்து பொறுப்புகள் பார்வையிட்ட முதலிய ஒப்புதல் தீமையின் கணிசமான விற்பனையாகுமென்று இணைக்கப்பட்டுள்ளன. அடங்கிய நியமித்துள்ளோம். மாதிரிகள் வெளியீட்டையும் அனுப்பியுள்ளோம். நம்புகிறோம்.
ஜூலை nineteen ninety eight. Study. தலைவர் அவர்களே, இந்த கல்லூரியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் அடைகின்ற மகிழ்ச்சியில் நானும் பங்கு பெறும் வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் நான் பலமுறை இங்கு வந்திருக்கிறேன். இந்த கல்லூரி மிகச்சிறந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு அடிப்படை காரணம் இந்த நிறுவனத்தின் தலைவரும் என்னுடைய நீண்டகால நண்பரும் ஆவார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதிலும், அதிலும் குறிப்பாக பெண்கள் கல்வி பெறுவதன் மூலம் தான் நாடு முன்னேற முடியும் என்பதிலும் அவர் திடமான நம்பிக்கை கொண்டவர் என்பதை தமிழகம் நன்கு அறியும். அவருடைய தலைமையின் கீழ் இயங்கும் இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நாட்டில் எத்தனையோ பள்ளிகள் இருந்தாலும், எத்தனையோ கல்லூரிகள் இருந்தாலும், குறிப்பிட்ட ஒரு சில பள்ளிகளையும் கல்லூரிகளையும் தான் பொதுமக்கள் நாடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கு சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ, எங்கு நிறுவனங்கள் நல்ல முறையில் இயங்குகின்றனவோ, அங்குதான் தங்களுடைய பிள்ளைகள் கட்டுப்பாட்டுடனும் ஒழுங்குடனும் கல்வி கற்று முன்னேற முடியுமென்று பெற்றோர்கள் நினைப்பதுதான் என்று நான் கருதுகிறேன்.
இந்த கல்லூரி தலை சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக உள்ள ஆசிரியர்களையும் நிர்வாகத்தில் உள்ள அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களாட்சி சிறந்து விளங்குவதற்கும் நாடு பற்பல துறைகளில் முன்னேற்றம் அடைவதற்கும் அனைத்து மக்களும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். முன்னேறிய நாடுகளின் வளர்ச்சிக்கு இதுவே அடிப்படையானது என்பது அறிஞர்கள் பலருடைய கருத்தாகும். பல்வகை இயற்கை வளங்களை பெற்றுள்ள நாம் விரைவில் முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கு அனைவருக்கும் கல்வி என்ற குறிக்கோளை இன்னும் அடையாமல் இருப்பதாகும். இந்த நிலைமையை மாற்றி அமைப்பதற்கு அரசாங்கம் மட்டுமல்லாமல் இது போன்ற தனியார் நிறுவனங்களும் முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இக்கல்லூரி மேலும் வளர்ச்சி அடைய வேண்டுமென்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகின்றேன். வணக்கம். ஈரோட்டிலுள்ள ரவி கைத்தறி வணிக நிறுவனத்தின் விற்பனை மேலாளர் பழனியிலுள்ள முருகன் உடை நிலையத்திற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்கள் பத்தாம் தேதியிட்ட கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளபடி நாங்கள் தயாரிக்கும் கைத்தறி உடை வகைகளை தங்கள் பகுதியில் விற்பனை செய்யும் தனி முகவராக தங்களை நியமித்துள்ளோம். எங்களுடைய வண்ணமிகு உடைகளின் மாதிரிகள் சிலவற்றையும் அவற்றின் விவரங்கள் அடங்கிய வெளியீட்டையும் விலைப்பட்டியலையும் தங்களுக்கு அனுப்பியுள்ளோம்.
தனி முகவருக்கு விற்பனை குறித்த பொறுப்புகள், தரகு, விளம்பரம் முதலிய விவரங்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. அவற்றை தாங்கள் பார்வையிட்ட பின் தங்கள் ஒப்புதல் கடிதத்தை எங்களுக்கு தயவு செய்து அனுப்பி வைக்க வேண்டுகிறோம். தங்களுடைய விற்பனை திறமையின் மூலம் எங்கள் உடை வகைகள் உங்கள் பகுதியில் கணிசமான அளவுக்கு விற்பனையாகும் என்று நம்புகின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள July nineteen ninety eight. Increasing speed. தலைவர் அவர்களே, இந்த கல்லூரியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் அடைகின்ற மகிழ்ச்சியில் நானும் பங்கு பெறும் வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் நான் பலமுறை இங்கு வந்திருக்கிறேன். இந்த கல்லூரி மிகச்சிறந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு அடிப்படை காரணம் இந்த நிறுவனத்தின் தலைவரும் என்னுடைய நீண்டகால நண்பரும் ஆவார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதிலும், அதிலும் குறிப்பாக பெண்கள் கல்வி பெறுவதன் மூலம்தான் நாடு முன்னேற முடியும் என்பதிலும் அவர் திடமான நம்பிக்கை கொண்டவர் என்பதை தமிழகம் நன்கு அறியும். அவருடைய தலைமையின் கீழ் இயங்கும் இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நாட்டில் எத்தனையோ பள்ளிகள் இருந்தாலும், எத்தனையோ கல்லூரிகள் இருந்தாலும், குறிப்பிட்ட ஒரு சில பள்ளிகளையும் கல்லூரிகளையும் தான் பொதுமக்கள் நாடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கு சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ எங்கு நிறுவனங்கள் நல்ல முறையில் இயங்குகின்றனவோ அங்குதான் தங்களுடைய பிள்ளைகள் கட்டுப்பாட்டுடனும் ஒழுங்குடனும் கல்வி கற்று முன்னேற முடியும் என்று பெற்றோர்கள் நினைப்பதுதான் என்று நான் கருதுகிறேன். இந்த கல்லூரி தலை சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக உள்ள ஆசிரியர்களையும் நிர்வாகத்திலுள்ள அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களாட்சி சிறந்து விளங்குவதற்கும் நாடு பற்பல துறைகளில் முன்னேற்றம் அடைவதற்கும் அனைத்து மக்களும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் ஆகும். முன்னேறிய நாடுகளின் வளர்ச்சிக்கு இதுவே அடிப்படையானது என்பது அறிஞர்கள் பலருடைய கருத்தாகும். பல்வகை இயற்கை வளங்களை பெற்றுள்ள நாம் விரைவில் முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கு அனைவருக்கும் கல்வி என்ற குறிக்கோளை இன்னும் அடையாமல் இருப்பதாகும். இந்த நிலைமையை மாற்றியமைப்பதற்கு அரசாங்கம் மட்டுமல்லாமல் இதுபோன்ற தனியார் நிறுவனங்களும் முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இக்கல்லூரி மேலும் வளர்ச்சி அடைய வேண்டுமென்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகின்றேன். வணக்கம். ஈரோட்டிலுள்ள ரவி கைத்தறி வணிக நிறுவனத்தின் விற்பனை மேலாளர் பழனியிலுள்ள முருகன் உடை நிலையத்திற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்கள் பத்தாம் தேதியிட்ட கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளபடி நாங்கள் தயாரிக்கும் கைத்தறி உடை வகைகளை தங்கள் பகுதியில் விற்பனை செய்யும் தனி முகவராக தங்களை நியமித்துள்ளோம். எங்களுடைய வண்ணமிகு உடைகளின் மாதிரிகள் சிலவற்றையும் அவற்றின் விவரங்கள் அடங்கிய வெளியீட்டையும் விலைப்பட்டியலையும் தங்களுக்கு அனுப்பியுள்ளோம்.
தனி முகவருக்கு விற்பனை குறித்த பொறுப்புகள், தரகு, விளம்பரம் முதலிய விவரங்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. அவற்றை தாங்கள் பார்வையிட்ட பின் தங்கள் ஒப்புதல் கடிதத்தை எங்களுக்கு தயவு செய்து அனுப்பி வைக்க வேண்டுகிறோம். தங்களுடைய விற்பனை திறமையின் மூலம் எங்கள் உடை வகைகள் உங்கள் பகுதியில் கணிசமான அளவுக்கு விற்பனையாகுமென்று நம்புகின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.